வணங்குகிறேன், வாழ்த்துங்கள். வாங்க வாழை நடவு போடலாம். வாழை ஜி நயன் நாற்று தாங்க நடவு போட போகிறோம். முதல்லையே சணப்பை விதைச்சி நல்லா மடக்கி உழவு போட்டோம். அதனால் நம்ம வந்து அடியுரம் எதுவும் போடலை, சணப்பையே போதும்னு விட்டாச்சு. அதுக்கப்புறம் இது மாதிரி பார் கோதிக்கணுங்க. ஆள் விட்டு பார் கோதி நல்லா அகலமாக கொஞ்சம் பார் கோதிட்டோம்னா வாழை போடுறதுக்கு நல்லாயிருக்கும். தண்ணி வந்து நல்லா வாழைக்கு நல்லா கிடைக்கும். அதனால் இது அகலமாக பாறை கோதிடணுங்க. ஆள் விட்டு நல்லா கம்பி கட்டி நேராக கம்பி கட்டி ஆறுக்கு ஆறு இடைவெளி இருக்கணுங்க. நாற்றுக்கு கம்பி கட்டி நாம் நாற்று போடலாங்க. பார் ஓட்டிட்டு நம்ம நாற்று போடலாம். பாருங்கள், இதுதாங்க ஜி நயன் நாற்று, நாற்றுக்கன்று பாருங்கள் போட்டாச்சு. ஆறுக்கு ஆறு இப் ஆறுக்கு ஆறுக்கு போட்டாச்சு பாருங்கள். போட்டு இப்படி ரெண்டு பக்கம் ஓஸ் இழுத்து விட்டுக்கணுங்க. தண்ணி பாய்ச்சணும். இது மாதிரி சரியாக நாற்று நாற்று போடுறது ஈஸிங்க. கண்ணிலை விட நாற்று ஈஸி. நல்லா பாடுவாசி இல்லாமல் தழையும். அதனால் நாற்று போட்டாச்சு, தண்ணியை விட்டாச்சுங்க. இனி வந்து ஒவ்வொரு மாதமும் என்னென்ன உரம் கொடுக்குறோம், எப்படி வளர்ச்சி இருக்குது அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு அப்பப்போ அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழையை பற்றி எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்களோட பகிர்ந்து பகிர்ந்துக்கிறேன். பாருங்கள், எல்லா வாழையும் போட்டாச்சு, எல்லா நாற்றுக்கன்றும் போட்டாச்சு. இடையில உங்களுக்கு ஊடு பயிராக வேணால் வெங்காயம் இது மாதிரி நட்டுக்கலாம்.